அன்பிற்கினியீர் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. தற்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது கோவை மாவட்டத்தில் உள்ள பொள்ளாச்சிக்கு அருகில் ஆனைமலை என்கின்ற ஊரில் உள்ள மாசாணி அம்மன் கோவில். இது கேரளாவின் மிக அருகில், கேரள எல்லைக்கு மிக அருகில் உள்ள ஒரு கோவில். இங்கு வழிபாடுகள் பார்த்தாலும் கேரள முறையும் தமிழ் முறையும் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். இந்த மாசாணி அம்மன் கோவில் மிக பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் என்பதில் ஐயமில்லை. இந்த கோவிலிலே ஒரு விசேஷம் என்னவென்றால், அம்மன் படுத்து கொண்டு இருப்பார். இந்த படுத்து கொண்டு இருக்கக்கூடிய அம்மனை உசுப்பி விட்டு, அதாவது எழுப்பி விட்டு பக்தர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவார். எப்படி என்றால், தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய, படுத்து கொண்டிருக்கக்கூடிய அம்மனை மிளகாய் பொடி, வத்தல் மிளகாய் அரைத்து அந்த மிளகாயை பொடியை அம்மன் மேல் பூசி விட்டால் அம்மன் உக்கிரமாகி விழித்து கொண்டு நாம் சொல்லக்கூடிய வேலையை செய்வதாக ஐதீகம். இந்த இடத்திலே நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறும். நமக்கு எதிரிகள், மரண பயம், நமக்கு மரணத்தை தரக்கூடிய எதிரிகள், இவர்களை அழிக்க இந்த பரிகாரம் ஏற்படுகிறதாக சொல்லப்படுகிறது. இந்த பரிகாரத்திற்காக தினமும் பக்தர்கள் காத்து கொண்டு காலை நேரத்திலே இதை செயல்படுத்துகிறார்கள். எப்படியோ இந்த அம்மனை மனமாற வேண்டி வந்தாலே நம்மளுடைய குறைகள் நீங்கும் என்பதில் ஐயமில்லை. நமக்கு ஜாதகத்திலே 6ஆம் பாவம் 8ஆம் பாவம் கெட்டுவிட்டவர்கள், ருணரோக சத்துருஸ்தாங்களால் அவதிப்படுபவர்கள் இந்த ஸ்தலத்தை மிதித்தாலே பரிபூரண குணமடைகிறார்கள் என்பது ஐதீகம். இங்கு இருக்கக்கூடிய விநாயகர் இருக்கக்கூடிய இடத்துல ராகு கேதுக்களுடைய அம்சமாக விளங்குகிறார்கள். இங்கு ராகு கேது தோஷமும் இந்த விநாயகரை வழிபடும்போது நீங்குவதாக கூறுகிறார்கள். மனதிற்கு நிம்மதி தரும் அம்மன் ஆலயங்களிலே நிச்சயமாக மாசாணி அம்மன் ஆலயம் இடம்பெறும் என்பதில் ஐயமில்லை. நாமும் மாசாணி அம்மனை வழிபட்டு வாழ்த்துக்களை பெற்று வளமுடன் வாழ்வோம். வாருங்கள். நன்றி.
கோவில் வெளிப்பிரகாரங்கள். கோவிலுக்கு பிறகு ராகு கேது ஸ்தலமாக ஒரு விநாயகர் இருக்கிறார். இதுதான் விநாயகர் கோவில். கீழே நதி ஓடுகிறது. நதியிலே ஸ்நானம் பண்ணி இந்த அம்மனை தரிசிப்பது மேலும் விசேஷத்தை தரும் என்கிறார்கள். இங்கு ஒரு சித்தர் சமாதியும் உள்ளது. அம்மனுக்கு சாத்த புடவைகள் விற்பனை படுஜோராக நடக்கிறது. மனதிற்கு இதமளிக்கும் இனிய ஸ்தலம் இந்த மாசாணி அம்மன் ஸ்தலம்.
சாமி பார்த்துட்டு வந்துட்டோம்பா.
மாசாணி அம்மன் கோவிலுக்குள் நுழைந்தாலே ஒரு விதமான வைப்ரேஷனை நீங்கள் நிச்சயமாக உணர முடியும். இதுக்கு சுடுகாட்டு அம்மன் என்று பெயரும் உள்ளது இந்த கோவிலுக்கு. மாசாணி அம்மனுடைய அருள் பூரணமாக நமக்கு கிடைக்க வழிபடுவோம். நன்றி, வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பாலா வேலூர். நன்றி, நன்றி.